திருமுடிவாக்கம் ஊராட்சி கழக தேமுதிக சார்பில் கழக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழா கேக் வெட்டி அவரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து நலத்திட்ட உதவி மற்றும் அன்னதானம் வழங்கினர். சென்னை அடுத்த குன்றத்தூர் ஒன்றியம் திருமுடிவாக்கம் ஊராட்சி கழக தேமுதிக சார்பில் செங்கல்பட்டு மாவட்ட கேப்டன் மன்ற துணை செயலாளர் சுரேஷ் ராஜ் தலைமையில் மறைந்த தேமுதிக கழக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மாவட்ட கழக செயலாளர் அனகை முருகேசன், குன்றத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் கங்காதர பாண்டியன் கலந்து கொண்டு கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கேக் வெட்டியும் துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவி சேலைகள் வழங்கப்பட்டு ஏழை எளிய மக்கள் 500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பிரதிநிதி இருதயராஜ், ஊராட்சி கழக செயலாளர் சுசேராஜ், ஊராட்சி இளைஞரணி செயலாளர் அருள் புகழேந்தி உட்பட ஏராளமான தேமுதிக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கு மலர் மாலை அணிவிப்பார்கள். அண்ணன் இருதயராஜ் அவர்களும் மாலை அணிவிப்பார்கள். ஊராட்சி செயலாளர் அவர்கள் மாலையை அணிவிப்பார்கள்.
அப்படியே இங்க பாருங்கண்ணா.
கேப்டன் புகழ், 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 கேப்டன் புகழ்.
நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற தலைவர் கேப்டன் அவருடைய 72வது பிறந்த நாளை முன்னிட்டு திருமுடிவாக்கம் ஊராட்சி கழகத்தின் சார்பாக இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட கேப்டன் மன்றத்துடைய துணை செயலாளர் அருமை சகோதரர் சுரேஷ்ராஜ் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற மாவட்டத்துடைய பிரதிநிதி அருமை சகோதரர் கே இருதயராஜ் அவர்களே, ஊராட்சி கழகத்துடைய செயலாளர் அருமை தம்பி சூசைராஜ் அவர்களே, இந்த திருமுடிவாக்கம் எத்தனையோ ஆண்டு பல ஆண்டுகளாக திருமுடிவாக்கம் ஊராட்சியிலே தலைவருடைய பிறந்த நாள் விழா என்றால் மிகவும் சிறப்பான ஊரிலே கொண்டாடக்கூடிய ஊராட்சி திருமுடிவாக்கம் ஊராட்சி. ஆனால் இன்றைக்கு நாங்கள் தலைவர் இல்லாமல் ஒரு பிறந்த நாள் விழா கொண்டாடுகின்ற பொழுது உண்மையிலே இவ்வளவு எழுச்சியாக செய்தாலும் எங்களுக்கு ஒரு பெரிய மன வருத்தம். எங்களோட தலைவர் இல்லை என்ற மன கஷ்டத்தில் தான் இந்த விழாவே. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் கூட சகோதரர் சுரேந்திரனை கேட்டேன், தலைவர் இருக்கும்போது கூட இந்த அளவுக்கு ஒரு சிறப்பான நிகழ்ச்சி நம்ம இந்த ஊரில் இவ்வளோ தான் பண்ண மாட்டியே, இன்னைக்கு இந்த அளவுக்கு பண்ணுறீங்களே என்னன்னு கேட்கும்போது, தலைவர் நம்மோடு தான் வாழ்கிறார், நம்மோடு தான் இருக்கிறார், அவர் எங்கிருந்தாலும் நம்மளை பார்த்து கொண்டு தான் இருப்பார். அதனால அவர் விட்டு சென்ற பணி எந்த லட்சியத்துக்காக தமிழகத்திலே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை உருவாக்கினாரோ தலைவர் கேப்டன், அவர் விட்டு சென்ற பணியை நாங்கள் தொடர்ந்து கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணி அவர்களுடைய தலைமையிலே நாங்கள் சிறப்பாக பணியாற்றுவோம் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறோம்.
அண்ணா கொஞ்சம் இங்கே பாருங்க.
நீங்களே போட்டு தட்டை அப்படி கொடுக்குறா, அப்படி குத்துக்கலாம். அவங்க கேட்டு குத்து வராதீங்களா?
கரெக்டா லைனா.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.